கோவையில் நடைபெற்று வரும் citu 16வது தமிழ் மாநில மாநாட்டில் பட்டாசு தொழில் பாதுகாப்பு தொழிலாளர் கோரிக்கைகளை முன்வைத்து நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தை தமிழக அரசும் மத்திய அரசும் நிறைவேற்ற வேண்டும், நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை முதலில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்தியாவுடைய ஒட்டுமொத்த தேவையில் தமிழ்நாட்டுடைய விருதுநகர் மாவட்டம் சிவகாசியை சுற்றி இருக்கக்கூடிய ஒரு 6 தாலுகாக்களில் ஒரு 1100 உரிமம் பெற்ற பட்டாசு ஆலைகளிலிருந்து பட்டாசுகள் உற்பத்தி செய்யப்படுது. இந்த பட்டாசுகள் இந்தியாவுடைய அனைத்து பகுதிகளுக்கும் தீபாவளி பண்டிகை, பல்வேறு இல்லங்களில் நடக்கக்கூடிய திருமணங்கள் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்வுகளுக்கு பயன்படுத்தப்படுது. இதனுடைய உற்பத்தி மதிப்பில் 7000 கோடி என உற்பத்தியாளர்கள் சொல்கிறார்கள். இந்த தீபாவளிக்கு 2025 அக்டோபர் 20 நடைபெற்ற தீபாவளிக்கு இந்த விற்பனை நடைபெற்றிருக்கிறது. அது இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய பல்வேறு நகரங்கள், கிராமங்கள், பகுதிகளில் அது இந்த ரீட்டைல் பிரைஸ் என்று சொல்லக்கூடிய கடைகள் மூலம் நடந்த விற்பனை எல்லாம் சேர்த்தா 20,000 கோடி என சொல்லப்படுது. ஒன்றிய அரசிற்கு GST மூலமாக 1250 கோடி ரூபாய் வரியாக இந்த பட்டாசு பொருட்கள் மூலம் விற்பனை மூலம் கிடைத்திருக்கிறது என்பது மிகப்பெரிய விஷயம். ஆனால் அதே நேரத்தில் இந்தியாவினுடைய ஒரு மிகப்பெரிய பாரம்பரிய தொழில், 100 ஆண்டுகளை கடந்த இந்த தொழில் நடக்கிறது. 5 லட்சம் தொழிலாளர்கள் இந்த தொழிலில் நேரடியாகவும் மறைமுகமாகவும் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதே நேரத்தில் இந்த தொழிலில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை தொடர் வெடி விபத்து. அநேகமாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதமும் 2025 ஜனவரியிலிருந்து இப்போது நவம்பர் வரை ஒரு 20க்கும் மேற்பட்ட வெடி விபத்தும் 50 தொழிலாளர்கள் உயிரிழந்த சோகமும் இந்த காலத்தில் நடந்திருக்கிறது. கடந்த காலத்தை விட இந்த வெடி விபத்து ரொம்ப தீவிரமாக நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதான். இந்த வெடி விபத்திற்கு அடிப்படை காரணமாக citu தொழிற்சங்கம், விருதுநகர் மாவட்ட பட்டாசு தீப்பெட்டி தொழிலாளர் சங்கமும் இந்த மாநாடும் வலியுறுத்துவது விதிமுறை மீறல்கள். தொழிலாளர்களுக்கு உரிய பயிற்சி என்பது கொடுக்கப்படலை. ஒவ்வொரு ஆண்டும் தீபாவளிக்கு புதிய ரக பட்டாசுகள் உற்பத்தி செய்யப்படுது. புதிய ரக பட்டாசு உற்பத்தி என்பது வேதிப்பொருட்கள் பல்வேறு வீரியத்தோடு கலவை செய்யப்படுது. இது குறித்து பட்டாசு தொழிலாளர்களுக்கு பயிற்சி என்பது பெரும்பாலும் கொடுக்கப்படுறதில்லை. இத்தனை லட்சம் தொழிலாளர்கள் இருக்கக்கூடிய இந்த தொழிலில், இத்தனாயிரம் கோடி வருமானம் வரக்கூடிய இந்த தொழிலில், அரசுக்கு இத்தனாயிரம் கோடி வரியாக வரக்கூடிய தொழிலில் இந்த தொழிலாளர்களுக்கு கொடுக்கக்கூடிய பயிற்சி மையம் என்பது சிவகாசியில் இருக்கக்கூடிய ஒரே பயிற்சி மையம். அதில் ஒரு நாளைக்கு 65 பேருக்கு பயிற்சி கொடுக்கலாம். இதான் நிலைமை. அந்த பயிற்சி கூட வரக்கூடிய தொழிலாளர்களுக்கு ஊதியம் என்பது கொடுக்கப்படுறதில்லை பட்டாசு உரிமையாளர்கள். ஆகவே பயிற்சியை பற்றி ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்பு அல்லது தொழிலாளர் மத்தியில் விருப்பம் என்பது பெருசாக இல்லை. ஆகவே பயிற்சி மையத்தை தொழிலாளர்களுக்கான ஊதியத்தோடு பட்டாசு உற்பத்தி நடைபெறக்கூடிய இந்த 6-7 வட்டார அளவிலும் பயிற்சி மையம் என்பது துவங்கப்பட்டு பயிற்சி கொடுக்கப்படணும். இது வெடிபொருள் கட்டுப்பாட்டு துறையினுடைய முக்கியமான உரிமம் பெற்ற ஆலைகள் பெரும்பாலும் இருக்குது. மத்திய வெடிபொருள் கட்டுப்பாட்டு துறை பெசோ என்று சொல்லக்கூடிய, ஆனால் அன்றைக்கு பயிற்சி கொடுக்கக்கூடிய ஒரே நிறுவனம் தொழிலக பாதுகாப்பு மற்றும் இந்த சுகாதாரத்துறை சேர்ந்த தமிழக அரசினுடைய நிறுவனமாக இருக்கக்கூடிய சிவகாசியில் இருக்கக்கூடிய அந்த பயிற்சி மையம் மட்டுமே இருக்குது. ஆக ஒன்றிய அரசினுடைய இந்த மத்திய பெட்ரோலியம் மற்றும் வெடிபொருள் கட்டுப்பாட்டுத்துறை எந்த பயிற்சிக்கும் பொறுப்பாப்பதில்லை. ஆகவே ஒரு உரிய பயிற்சி இல்லை. அதுபோல் வெடிபொருள் சட்டத்தில் சொல்லியிருக்கக்கூடிய விதிகளை பட்டாசு உற்பத்தியாளர்கள் அமலாக்கிறது இல்லை. ஆக விதிமுறை மீறல்கள் தொடர் வெடிவிபத்துக்கு அடிப்படை காரணமாக இருக்குது. இதை கட்டுப்படுத்த வேண்டிய, இதை ஒழுங்குபடுத்த வேண்டிய இந்த தமிழக அரசு, ஒன்றிய அரசு வெறும் ஆய்வுக்குழு என்ற பெயரில் ஒரு கண் துடைப்பு நடவடிக்கைகளை மட்டும் செய்யக்கூடிய விஷயமாக இருக்குது. அந்த கண் துடைப்பு நடவடிக்கைகள் ஆய்வில் வெளிப்படைத்தன்மையற்ற ஊழல் நிறைந்த ஒரு விஷயமாகத்தான் இருக்கிறது. ஆகவே தொழிற்சங்கங்களை உள்ளடக்கிய ஒரு ஆய்வுக்குழு என்பது இருக்கப்படணும். ஆகவே இந்த வெடி விபத்தை கட்டுப்படுத்துவதற்கு நீங்கள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த மாநாடு வலியுறுத்துகிறது. அதே போல தொழிலாளர்களுக்கு சமூக பாதுகாப்பு, குறிப்பாக ESI PF 8 லட்சம் பேர் வேலை செய்கிற தொழிற்சாலை தொழிலில் இப்போ வரைக்கும் 56,000 பேருக்கு தான் ESI PF coverage என்பது இருக்குது. அப்போ நீங்கள் இந்த தொழிலக பாதுகாப்பு துறை ESI PF நிறுவனங்கள் உரிய ஆய்வு செய்து தொழிலாளர்களுக்கு இந்த சமூக பாதுகாப்பை உறுதி செய்வதற்கு ஒரு பெரும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை இந்த மாநாடு வலியுறுத்துகிறது. அதே போல உயிரிழக்கக்கூடிய வெடிவிபத்தில் இறக்கக்கூடிய தொழிலாளருடைய குடும்பங்களுக்கான அடுத்த கட்ட பாதுகாப்பு, தொழிற்சாலை நிர்வாகம் 10 லட்சமும் தமிழக அரசு 20 லட்சம், அது ஏற்கனவே டெல்லி பசுமை தீர்ப்பாயம் ட்ரிபியூனல் அறிவித்த அந்த இழப்பீட்டை வழங்க வேண்டும். அதே போல ஒன்றிய அரசு உரிய இழப்பீடு வழங்கணும். குறிப்பாக காயம்பட்ட தொழிலாளருடைய மறுவாழ்வுக்கு உரிய சிகிச்சையும் இழப்பீடும் வழங்குவதை இந்த மாநாடு வலியுறுத்துகிறது. அடிப்படையில் இந்த தொழிலாளர்களுக்கு குறைந்தபட்ச ஊதியம், அது நிர்ணயிக்கப்பட்ட ஊதியமாக வழங்குவதை தொழிலாளர் துறை உறுதிப்படுத்தணும். தமிழக அரசு உறுதியாக நிற்கணும். ஏன்னா அது முழுக்க பீஸ் ரேட் கான்ட்ராக்ட் முறை, உள்குத்தகை என்ற முறையில் இந்த ஆலைகள் நடத்துவதை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என இந்த CITயுடைய 16வது மாநில மாநாடு தமிழக அரசையும் ஒன்றிய அரசையும் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறது.